நடிகர் கவுண்டமணி நடந்து வருவது போன்ற ஒரு காட்சியில் அவரின் காலில் விழுந்து ஐயா தெய்வமே என சூரி கூறுகிறார். அதற்கு நடிகர் கவுண்டமணியோ சூரியை தூக்கி எழுப்பி பணம் கொடுக்கிறார். இதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்ததே போதும் என சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்கிறார் நடிகர் சூரி. இந்த வசனமே நடிகர் சூரி தமிழ் சினிமாவில் முதன் முதலில் பேசி நடித்த வசனமாகும். மகாலட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்ட நடிகர் சூரிக்கு வெண்ணிலா, சர்வான் என்கிற இரண்டு குழந்தைகள் உள்ளனர். உழைத்து சம்பாதித்து சினிமாவில் நல்ல நிலைக்கு வந்த சூரிக்கு தன் தாயாரை விமானத்தில் ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் கனவும் நீண்ட காலமாகவே இருந்தது. அதை நனவாக்கும் வகையில் விமானத்தை வானத்தில் மட்டுமே வேடிக்கை பார்த்த தன் தாயை விமான பயணியாக்கி அழகு பார்த்தார். அந்த பயணத்தின் போது அம்மா விமான பயணம் எப்படிமா இருக்கு என்று சூரி கேட்க, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் பஸ் போல வராதுப்பான்னு பதில் சொல்லி இருக்கிறார் சூரியின் தாயார். சினிமாவில் என்னதான் பிஸியாக இருந்தாலும் ஆண்டுதோறும் தனது சொந்த ஊரான மதுரை ராஜாக்கூரில் நடக்கும் காளியம்மன் கோவில் திருவிழாவில் பங்கேற்று ஒயிலாட்டம் ஆடி வருகிறார். கஜா புயலின் போது டெல்டா மாவட்டங்களுக்கு சென்ற இவர் அங்கு மூன்று நாட்கள் தங்கி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உதவிகளையும் ஆறுதல்களையும் கொடுத்து வந்தார். தனது கடந்த கால வழிகளை ஒருபோதும் மறக்காத இவர் சினிமாவில் இன்று வெற்றிகரமாக இருப்பதற்கு சுசீந்திரன் கொடுத்த பரோட்டா சீன் தான் காரணம் என்றும் அவரை தான் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன் என்றும் கூறி வருகிறார். அதோடு காமெடியில் என் ரோல் மாடல் ஹீரோ எல்லாமே என் அப்பா தான் என்றும் அவர் செய்த காமெடியில் நான் பத்து சதவீதம் தான் செய்கிறேன் என்று எனது ஊர் மக்கள் சொல்கிறார்கள் என்றும் அவரிடம் இருந்த காமெடியில் பாதி செய்தாலே போதும் நான் பெரிய ஆளாகிவிடுவேன் என்கிறார்.